Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, என்னுடைய சொந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நான் ரெண்டு கோழி ஒரு சேவலை வைத்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து நம்ம எப்படி வந்து நம்ம டெவலப் ஆகி ஒரு தங்க மோதிரம் வாங்கணும் அப்படின்ற ஒரு வீடியோவை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன் தகவலை. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுமையான தகவல் கிடைக்கும். இனிஷியலாக நம்ம ரெண்டு கோழி ஒரு சேவலை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். வீட்டு தேவைக்காக நாட்டுக்கோழி முட்டை ஹெல்த்தி அப்படின்ற காரணத்தினால நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் போக போக ரெண்டு கோழியுமே வந்து முட்டை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுச்சு. அதனால் ஒரு கோழி முட்டையை நம்ம வீட்டு தேவைக்காக எடுத்து வச்சுட்டு இன்னொரு கோழி போடுற முட்டைகளை நம்ம அடைக்காக சேர்த்து வச்சுட்டு இருந்தோம். இதே சமயத்தில் ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா அடைக்கு உட்காந்துருந்துச்சு. ஸோ நம்ம முட்டைகளை சேர்த்து ஒரு பதினோரு முட்டைகளை நம்ம கோழிக்கு வந்து அடை வச்சுருந்தோம். காட்ஸ் கிரேஸ்னால நம்ம வச்ச பதினோரு முட்டைகளும் எந்த இழப்பும் இல்லாமல் பதினோரு கோழி குஞ்சுகளாக பொரிச்சுது. அதை விட மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, பதினோரு கோழி குஞ்சுகளும் எந்த இழப்பும் இல்லாமல் பதினோரு விடை குழா விடை கோழிகளாக வளர்ந்து வந்துச்சு. இந்த பதினொன்றில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று சேவல் எட்டு கோழிகள் இருந்துச்சு. நான் இதை மூணாக பிரித்து ஒரு சேவல் ரெண்டு விடை கோழியை நம்ம வீட்டுக்கு வச்சுக்கிட்டு மீதி இருந்த ஆறு கோழிகள் இரண்டு சேவலை நான் சேல்ஸ் பண்ணிட்டேன். இந்த ஆறு கோழிகள் இரண்டு சேவல் நம்ம அந்த டைமில் சேல்ஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்மளுக்கு கிடச்சிது. இந்த ஃபோர் தௌசண்ட் ருபீஸை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்ம ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுக்கு வரும். ஸோ நம்ம வீட்டில் மொட்டை மாடியில் கோழி வளர்க்குறதுக்கு முன்னாடியே ஒரு ஜோடி முயல் நம்ம வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஒரு ஜோடி முயலை நம்ம வந்து ஒரு மாத குட்டியில் வாங்கியிருந்தோம். அதில் பெண் முயலை சீக்கிரமாக சின்னதில் செத்து போயிடுச்சு. ஆண் முயல் மட்டும் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் தனியாக ரொம்ப நாளாக வந்து மாடியில் நம்ம சும்மாவே வச்சுருந்தோம், ஜோடி இல்லாமல். இப்போது நம்ம கோழி விற்ற காசில் பாதி எடுத்து நான்கு செமி அடல்ட் ஃபீமேல் ரேபிட் வாங்கியிருந்தேன், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு. இப்போது இந்த நான்கு செமி அடல்ட் ஃபீமேல் ரேபிட்டுமே பெருசாகி அடல்ட் ரேபிட் ஆகி இணை சேர்ந்து குட்டிகள் போட ஸ்டார்ட் பண்ணுச்சு. என்னுடைய முயல் வளர்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா நான் மொட்டை மாடியில் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பிளாக் அண்ட் ஒயிட் வந்து எப்போவுமே வெளியே தான் இருக்கும். அதை தவிர எப்போல்லாம் வந்து முயல் வந்து இணை சேருதோ அந்த முயல்களை மட்டும் நான் ஒரு பதினஞ்சு இணை சேர்ந்த நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு நாள் தாண்டி அதை மட்டும் ஒரு தனியாக ஒரு ரூமில் போட்டு வச்சுருவேன். அப்படி வந்து நான் கரெக்டாக கணக்கு பண்ணி ஒவ்வொரு முயல் குட்டிகள் போடுற டேட்டை நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். அது இணை சேர நாளை நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். அப்படியாக முயல் குட்டி போட போட ஒரு மாதங்கள் வந்த உடனே அந்த முயல் குட்டிகளை நான் இம்மீடியட்டாக நான் சேல்ஸ் பண்ணிவிடுவேன். இன்னொன்று, இப்போ இந்த மாதம் வந்து முயல் குட்டி போடுது அப்படின்னா அந்த தாய் முயலை அந்த முயல் குட்டிகளோட கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் நான் வந்து அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவேன். விட்டதுக்கு அப்புறம் தாய் முயலை தனியாக பிரித்து வச்சுட்டு அகெயின் ஒரு ஃபார்ட்டி டேஸ் கழித்து அடுத்த ப்ரீடிங்காக நான் எடுத்து விடுவேன். இதே மாதிரி நான் நான்கு முயலை வச்சு நான் ரொட்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு முயலுக்கு நம்ம மூன்று குட்டிகள்னு கணக்கு போட்டோம்னா ஒரு வருஷத்துக்குள்ளாக நான்கு முயல் கிட்டேருந்து அந்த ப்ரீடிங் டைம் நம்ம இடைவெளி விட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு அறுபது முதல் எழுபது முயல் குட்டிகள் நம்மளுக்கு கிடச்சிது.
இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில டைமில் முயல் குட்டிகளில் நான் ஒரு சில முயல் குட்டிகளை பத்திரமா எடுத்து வச்சுப்பேன். அடுத்த ப்ரீடிங்காக எடுத்து வச்சுட்டு தாய் முயல்களை நம்ம வந்து சேல்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸோ அப்படியாக இந்த முயல் குட்டிகள், தாய் முயல் இதெல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணி நம்ம அப்புறம் இழப்புகள், ஒரு சில இழப்புகளும் முயல் குட்டிகள் இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம கூட்டி கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்தில் இந்த முயல்ல இருந்து மட்டுமே நம்மளுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்மளுக்கு காசு கிடச்சிது. நான் சொல்கிறது ஹோல்சேல் ரேட்டு. அதே நீங்கள் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் விற்றீங்கன்னா அப்படின்னா இதை விட நல்லா சூப்பரான நிறைய ப்ராஃபிட்டே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம மாடியில் வளர்க்குறனால எனக்கு வந்து இது போதுமானதாக இருந்துச்சு. ஒரு ஹாபியாக ஸ்டார்ட் பண்ணி இந்த கோழிகள் முயல்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்து எடுத்து அப்புறம் அதை சந்தைப்படுத்தி அதுலேருந்து வந்த வருமானத்தை வச்சு இந்த தங்க மோதிரத்தை வாங்கும் போது எனக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷ்னாலும் ஒரு ஹாப்பினஸாகவும் இருந்துச்சு. இந்த பீரியட் கேப்பில் நம்மளுடைய விடை கோழிகளும் வந்து இணை சேர்ந்து முட்டையிடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுச்சு. ஸோ நம்மக்கிட்ட அப்போது நான்கு கோழிகள் ரெண்டு சேவல் வச்சு நம்ம இனப்பெருக்கம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அந்த விடை கோழிகளும் வந்து அதாவது செகண்ட் ஜென்ரேஷனும் வந்து முட்டையிடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. இந்த கோழிகளுக்கும் முயல்களுக்குமான தீவன செலவை எப்படி நீங்கள் சமாளிச்சிங்க அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதற்கான தெளிவான பதில் சொல்கிறேன். அதுக்கும் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணல. இந்த கோழிகள் இருந்துமே எடுத்து நான் செலவு பண்ணேன். எப்படின்னா, நம்மளுடைய முயல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோசலை தான் நம்ம போடுவோம். வேஸ்ட்டான காய்கறிகள்லாம் போடுவோம், பழ வகைகள் வேஸ்ட்டானது போடுவோம். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட்டில் வெஜிடபிள் மார்க்கெட்டில் வந்து கோசலை கட் பண்ணும்போது நம்ம எடுத்து வருவோம். ஒரு சில நேரங்களில் வந்து அது ஃப்ரீயாக கிடைக்கும், ஒரு சில நேரங்களில் வந்து அவங்க காசு கேட்பாங்க. ஸோ காசு கேட்குன்ற டைமில் இந்த முட்டைகளை வந்து நம்ம வீட்டு தேவைக்கு நம்ம எடுத்து வச்சுட்டு மீதி என்ன எவ்வளோ முட்டைகள் வருதோ நம்ம அதெல்லாம் சேல்ஸ் பண்ணிவிடுவோம். ஸோ அப்படியாக அந்த முட்டை காசை எடுத்து நம்ம கோசலைக்கு நம்ம வாங்கிடுவோம். ஆரம்பத்தில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு வந்து கூண்டே கிடையாது. நம்ம மொட்டை மாடியில் ஃப்ரீயாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு சின்ன ஸ்பேஸு, நம்ம முட்டையிடுறதுக்காக எடுத்து வச்சிருக்க இடம். மொட்டை மாடியில் தான் ஃப்ரீயாக நம்ம விட்டு வச்சுருப்போம். அடிக்கடி வந்து கோழி பறந்து போயிடும், போய் நான் பிடிச்சிட்டு வருவேன். மொட்டை மாடியில் ஃப்ரீயாக விட்டனால தான் அந்த கோழிகள்லாம் பறந்து போகுது அப்படின்ற காரணத்தினால மொட்டை மாடியிலே நம்ம கோழி கூண்டு ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம கோழிகள்லாம் கூண்டில் தான் நம்ம வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நாளாக ஆக நம்ம வந்து வான்கோழி வளர்க்க ஆரம்பித்தோம், வாத்து வளர்க்க ஆரம்பித்தோம். இதெல்லாம் கேட்க வேணால் நல்லா இருக்குது, ஆனால் நடைமுறைக்கு இது சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழுந்திருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கும் பொறுமையும் நிச்சயமாக இதுக்கு அவசியம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகள்லாம் பொரிக்கும் போது நம்ம ரொம்ப கவனமாக அதை பராமரிக்கணும். கோழி குஞ்சுகளை கூட ஓரளவுக்கு நம்ம ஈஸியாக பராமரிச்சிடலாம். ஆனால் முயல் குட்டிகளெல்லாம் நம்ம பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு பொறுமையும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கும் தேவைப்படும். முயல் வளர்க்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்ப டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் முயல் ஆறு குட்டி போட்டுருந்துச்சு. ஆனால் அந்த ஆறு குட்டியுமே எறும்பு மொச்சு ஒரே நாளில் செத்து போயிடுச்சு. அந்த மாதிரியான டிஃபிகல்ட் டைம்ஸும் வந்துருந்துச்சு. முக்கியமாக வந்து இந்த கொரோனா லாக்டவுன் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முயல் குட்டிகளை விற்கும் போது முயல்களுக்கு இந்த இலை எடுக்கிறதுக்கெலாம் ரொம்ப டிஃபிகல்ட்டான டைமாக இருந்துச்சு. இருந்தாலும் அதெல்லாம் நம்ம தாண்டி சமாளித்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டு நம்ம வந்து கடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு கோழிகளுக்கு மேலே இருக்குது, கோழி குஞ்சுகள் இருக்குது. நம்ம சேனலில் கோழி வளர்ப்பு, முயல் வளர்ப்பு, செடிகள் வளர்ப்பு, சமையல் பற்றின வீடியோஸ், ஜென்ரல் நாலேஜ், கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு நிறைய வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.